கர்த்தரை ஏற்றுக்கிட்டுனா கர்த்தர் பழைய ஏற்பாடில் சங்கீதம் தொண்ணூத்தோராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை சொல்கிறாரு. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படின்னு சொல்கிறாரு பழைய ஏற்பாட்டில். அவரே கர்த்தரே என்ன கிறிஸ்துவா இயேசுக்குள்ளார் வந்து போதிக்கிறாரு. உலகத்திலே உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சீசர்கிட்ட சொல்கிறாரு. ஏன்னா அவரை ஏற்றுக்கிட்டவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் காமனு, நான் நான் உலகத்தை ஜெயித்த மாதிரி நீங்களும் என்னை பார்த்து என் வசனத்தை கை கொண்டு ஜெயிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் சீசருங்க எல்லாரும் உபத்திரம் இல்லாமல் அங்கே செத்தாங்க. பசி, பட்டினி, வியாதி, ஆ மனதுருகம், என்ன மனவலி எல்லாத்தோட தானே செத்தாங்க இயேசுவோட சீசர்கள். ஆ அதனால் வாதை ஒன்று கூட அது தனக்காதுன்னு நான் போர்டு எடுத்து எழுதி வச்சுக்கிட்டா சரியாக போயிடுமாங்க? ஏங்க அப்புறம் சீசர்லாம் இவ்வளோ துன்பப்பட்டு செத்தாங்க? அதனால் மாய்மாலம் பண்ணுறவங்ககிட்ட இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானை எடுத்து படித்து இயேசு மூலியம் கிறிஸ்து பேசின வார்த்தை மட்டும் கை கொண்டு நடங்க. உலகத்தில் உபத்திரங்கள் உண்டு, ரைட்டுங்களா? எனக்கு தான் உபத்திரம், அர்த்தம் கிடையாதுலாம் கிடையாது. உலகத்தில் ஏழையிலேருந்து கோடீஸ்வரர் வரைக்கும் எல்லாருக்கும் உபத்திரங்கள் உண்டு. அது உலக பிரதானமான உபத்திரவம். ஆனால் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கிட்ட பிறகு உங்களுக்கு உபத்திரங்கள் வரும். ஏன்னா அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறப்போ தான் அது தெரியும். அதனால் ஆண்டவரே இதுலேருந்து என்னை மீட்டு விடுங்க, என்னை விடுதலை ஆக்குங்க அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிட்ட கிட்ட கேட்டிங்கன்னா, இது மகனே மகளே, இது உனக்கு ஒரு டெஸ்ட்டு, இதுலேருந்து பாஸ் பண்ணி வா. நான் அப்படி தான் பல பல டெஸ்ட்டை பாஸ் பண்ணி வந்துட்டேன். ஏன்னா அதனால் இதில் விடுதலை ஆக்கு ஆக்குங்கன்னு சொல்லத்துக்கு ப பதில் இதுலேருந்து எப்படி தப்பிச்சு வரலாம், எப்படி தந்திரமாக வரலாம், எப்படி உலகத்தை ஜெயிக்கலான்னு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லித் தருவார். சீசருங்க எப்படி நொந்து போய் இறந்தாங்களோ, ஏன்னா வியாதிப்பட்டு இறந்தாங்களோ, அடிபட்டு இறந்தாங்களோ, என்ன துன்பப்பட்டு இறந்தாங்களோ, அதே தான் கிறிஸ்துவ ஏற்றுக்கிட்ட நம்மளுக்கும். கரெக்டுங்களா? ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதாங்க தவிர எல்லாருக்கும் உள்ளார அடி இருக்கும். எது இன்னர் மேனில் அடி இருக்கும். அதனால் பழைய ஏற்பாட்டை வச்சுக்கிட்டு என்ன ஹாஸ்பிட்டல் போகாமல் இருங்க பார்க்கலாம், ஊசி போடாமல் இருங்க பார்க்கலாம், ஏன்னா பிபி சுகர் மாத்திரை சாப்பிடாமல் இருங்க பார்க்கலாம். யாராலையும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் உலகத்தில் நீங்கள் ஒழுங்காக சாப்பிட்டு உங்கள் சரீரத்தை நீங்கள் பார்த்து பாதுகாத்துக்கணும். அதுக்கு நோய் வந்தால் ஹாஸ்பிட்டல் தான் போய் ஆகணும். ஆத்மாவில் ஏதாவது பாதிப்பு வருது, நீங்கள் செஞ்ச பாவத்தினால பாதிப்பு வருதுன்னா அவர் பண்ணுவார், அவர் உங்களை மீட்டெடுப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் இதுக்கு சாட்சி. ம் அவர் ஒரு ஒரு பூச்சி மாதிரி இருந்த ஒரு பாம்பு, சின்ன குட்டி பாம்பு கடிச்சிச்சு. என்ன அவர் ஒன்றுமே பண்ணல. அது அப்போ தான் வந்து வாதை ஒன்று கூட தடுக்காது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, நீங்கள் வந்து சர்பத்தை முறிப்பீங்க, விஷத்தையே குடித்தாலும் உங்களுக்கு சேதம் ஆகாது. எப்போன்றப்ப நீங்கள் கிறிஸ்துக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறப்ப அது நடக்கும். சும்மாவே போர்டு எழுதி வச்சுக்கிட்டு என்ன இருந்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போய் உட்காரணும். உங்களை உங்களுக்குள்ளார பேய் இருந்துன்னு தான் இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்லிடுறேன். அதனால் பைபிளை வச்சு நான் மாய்மாலம் பண்ணுறேன். யூடியூப்பில் என்னையும் சேர்த்து சொல்கிறேன், பைபிளை மட்டும் படிங்க. பைபிளை எழுதுனவர்கிட்ட மட்டும் ஆன்சர் கேளுங்க, அவர் உங்களுக்கு போதிப்பார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்லிக்கிறேன்.